மீன் டிக்கா செய்ய போகிறோம். அப்படி அல்வா துண்டு. ஒரு துண்டு. கடலில் உள்ள கெளுதி மீனை வச்சு இன்னைக்கு மீன் டிக்கா செய்ய போகிறோம். வேற லெவலில் இருக்க போகுது. அதுவும் டிக்கா செஞ்சு கஞ்சி வச்சு குடிக்க போகிறோம், கடற்கரை ஓரமாக வச்சு. இந்த கெளுரு மீன் பேர் மண்டை கெளுருன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பயங்கரமாக வழுக்கும். இதுக்கு மேலே ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளை உடச்சிருவாங்க பிடிச்ச உடனே. ஏன்னா அது கையில் குத்திச்சுன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமாக விஷம் மாதிரி கடுக்கும், பயங்கரமாக வலிக்கும். அது வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். நான் இந்த மீன் எதுக்கு தெரியுமா எடுத்திருக்கேன்? இந்த மீனில் தான் சதை அதிகமாக இருக்கும். சதை அதிகமாக இருந்தால் தான் டிக்காக்கு சூப்பராக இருக்கும். முள் இல்லாத மீன் தான் நல்லாயிருக்கும். மீனை வெட்டச்சில மீனோட முட்டையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? மீன் முட்டை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இங்கே பாருங்க. இந்த மீன் முட்டையை தனியாக எடுத்து பொரிச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும். சுக்கா செஞ்சு சாப்பிடலாம், தரமான சம்பவமாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க மீன் முட்டை. சதை மட்டும் அப்படி அல்வா துண்டு மாதிரி வந்துட்டா மீன் டிக்கா செய்றதுக்கு இந்த சதை தான் வேணும். இதே மாதிரி எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துரும், சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துரும். அப்போ தான் குச்சியில் குத்தி சுட்டு சாப்பிட முடியும். நல்லா அலசி எடுத்துருவோம். சின்ன சின்ன மண்ணாக இருக்கும். வெங்காயத்தை பெருசு பெருசாக வெட்டி எடுத்துருவோம். இதேமாதிரி தனித்தனியாக உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. குடமிளகாவையும் இதேமாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். வத்தப்பொடி, கறி மசால் பொடி, மஞ்சப்பொடி, கருப்பு மிளகு பொடி, உப்பு, தயிர் ஊற்றி அப்படியே பிணைஞ்சு எடுத்துருவோம். மசாலா நல்லா பிணைஞ்சு எடுத்துருவோம். மீனில் பிணைஞ்சு எடுத்துருவோம். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் டிக்காக்கு வேறு லெவலில் இருப்பான் டேஸ்ட்டு. மீன் நல்லா மசாலா ஊறிட்டு டிக்காக்கு குத்தி எடுத்துருவோம் குச்சியில். ஒரு துண்டு மீன், ஒரு குடமிளகா, ரெண்டு வெங்காயம், இதே மாதிரி எல்லாத்தையும் குத்தி எடுத்துட வேண்டியதான்.
கெளுரு மீனோட மண்டையை சொருகி வச்சிட வேண்டியதான். எப்படி இருக்கு பாருங்க. டிக்கா செய்கிறதுக்கு, சுட்டு சாப்பிட்றதுக்கு வச்சிருவோம். பாருங்க. மீன் டிக்கா சம்முன்னு ரெடி ஆயிட்டான். கஞ்சிக்கு வச்சு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் இன்னைக்கு. பாருங்க மீன் டிக்காவை. ஆஹா, டிக்கா பாருங்க. கஞ்சிக்கு இன்னைக்கு வச்சு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். இங்க பாருங்க, பழைய கஞ்சிக்கு அதுவும் பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்ட கஞ்சி, தயிர் ஊற்றி ஒரு புடி தான். மீன் டிக்கா, அதுவும் குடமிளகாவோட சேர்த்து சாப்பிடுவோம். குடமிளகா, வெங்காயம் எல்லாம் சேர்த்து கஞ்சிக்கு இன்னைக்கு ஒரு புடி தான். ஆஹா ஆஹா, சரியான ருசி. கண்டிப்பாக முள் இல்லாத மீன் எடுத்து நீங்களும் இதே மாதிரி மசாலா தடவி டிக்கா மாடலில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.